ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை அன்போட நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆஹா கல்யாணம் அந்த சீரியலோட ப்ரொமோ தான் மக்களே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐசியோட மாமியார் வந்து அழகி கிட்ட பால் சாக்லேட்லாம் கொடுத்து அனாமிக்காவை நீ போய் அம்மான்னு போய் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அனாமிக் அழகி வந்து அனாமிக்கா உள்ள பெட்ரூமில் போயிட்டு அம்மா அப்படின்னு கூப்பிடுது மக்களே. அதுக்கு அம்மா அழகி வந்து டென்ஷன் ஆகிட்டு, நீ என்ன எனக்கா பிறந்த, நீ ஏன் என்னை அம்மான்னு கூப்பிட்றதுன்னு ஹாலில் கூப்பிட்டு வந்துடுறாங்க மக்களே. ஹாலில் கூப்பிட்டு வந்து நான் கொடுத்த டைமும் இன்னைக்கு இன்னைக்கோட முடிய போகுது, நான் கொடுத்த கெடுவோம், இவ இனிமேட்டு இந்த இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார் மக்களே. நான் எல்லாரும் திரு திரு நான் கொடுத்த நாளோட கெடுவும் முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதோடு எல்லோரும் திரு திரு திருன்னு முடிக்கிறாங்க மக்களே. அண்ட் இதுக்கு மகா மட்டும் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நீ இன்னும் நாலு நாள் டைம் கொடு, அதுக்கு அனாமிக்கா அழகியோட இதுவை நான் சால்வ் பண்ணுறேன், இன்னும் நாலு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடு அனாமிக்கா, நான் அதோட பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு மக்களே. இதோட ப்ரோமோ முடிஞ்சிச்சு. அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.